ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம அஸ்ட்ராலஜர் ALP Sampath Subramani அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். சாரை மீட் பண்ணி நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
நல்லா இருக்கீங்களா?
நலம்.
நல்லா போயிட்டு இருக்கு உங்க வீடியோஸ் எல்லாமே ரொம்ப அருமையா நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்கு. நம்ம தொடர்ந்து அந்த லக்னங்கள் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த வகையில நம்ம தனுசு லக்னம் வரைக்கும் பார்த்துட்டோம். அடுத்ததா மகர லக்னம். மகர லக்னக்காரர்கள் வந்து என்ன மாதிரி விஷயங்களை பின்பற்றினா அவங்க வாழ்க்கையில சிறக்க முடியும்?
இந்த லக்னங்கள்லே இந்த மகர லக்னம் என்பது ஒரு கடுமையான உழைப்பாளி என சொல்லலாம். ஒரு கம்பெனி உள்ள போறீங்க, அது ஒரு கடுமையான உழைப்பாளி ஒருத்தர் இருக்காருன்னா அவர் மகர லக்னமா இருப்பார். இந்த ஹார்ட் ஒர்க் பண்றவர். ஏன்னா காலபுருஷனுக்கே கர்மஸ்தானாதிபதி என சொல்லக்கூடிய இடத்துல லக்னம் அமையுது. லக்னாதிபதி சனியாவே அமைகிறாரு. இவர்கள் தாயோடைய பாசத்திற்கு கட்டுப்பட்டால், தாயோடைய கண்ட்ரோல்ல இருந்தா, தாயோடைய கூட திருமணத்துக்கு பிறகு தாயை ரொம்ப க்ளோஸ் வச்சிருந்தாலோ இவர்களுடைய வளர்ச்சி முற்றிலும் பாதிக்கப்படும். மகர லக்னம் எத்தனை பேரா இருந்தாலும் தொழிலில் மட்டுமே மிக கவனத்தை செலுத்த வேண்டும். மாமியாருக்கு மிக முக்கியத்துவத்தை கொடுக்கணும்.
ஓ, வித்தியாசமா இருக்கே நீங்க சொல்றது.
அதாவது என்னன்னா, எல்லாருமே அம்மா அப்பா தான் பார்த்துக்கணும்னு விதி கிடையாது. இந்த விதி, இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுதுன்னா, நிறைய விஷயத்தை நம்மளுக்கு வந்து மறைமுகமா சொல்லி சுட்டி காட்டும். அது நம்மளுக்கு புரிஞ்சிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு ஞானம் இல்லாததான் நம்ம நிறைய கஷ்டப்படுறோம். இந்த உலகத்துல ஏதோ ஒரு மூலையில எவ்வளோ கோடிக்கணக்கில் பெண்கள் இருந்தாலும் குறிப்பிட்ட ஒரு இடத்துல தான் நம்ம பெண் எடுத்து கட்டுவாங்க. ஏன் அந்த வீட்டுக்கு நம்ம மருமகனா ஆகிறோம் அப்படின்னா, அந்த மாமியாரை நம்ம பார்த்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம் அப்படின்றதுதான் இந்த மகர லக்னக்காரர்களுக்கு நான் மிகவும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். ஏன் அப்படின்னு ஒரு கேள்வி வச்சார். மகர லக்னத்துக்கு லக்னாதிபதி யாருன்னா சனி. அவர் எங்க உச்சம் அடைவார்னா 10ஆம் இடத்துல உச்சம் அடைவார். 10ஆம் இடம் யாருடைய வீடுனா மாமியார வீடு. அதாவது 7க்கு 4வது இடம். 7னா களத்தின மனைவி, மனைவியுடைய அம்மா என்பது 7க்கு 4னா 10ஆம் இடம். லக்னாதிபதி 10ஆம் இடத்திலே உச்சமாவதால் மகர லக்னக்காரர்கள் மாமியாருக்கு முக்கியத்துவம் கொடுப்பதனால் மட்டுமே ஜெயிக்க முடியுமே கண்டி தாய்க்கு முக்கியத்துவம் கொடுத்தா ஜெயிக்க முடியாது. இப்போ வீடியோ பார்க்குற நிறைய பேர் மகர லக்னக்காரர்கள் பார்க்குறாங்கன்னா, என்ன சார் இப்படி சொல்றீங்க, எங்க பையனை விட்டு பிரிக்கிறீங்க, அது கான்செப்ட் இல்லை. இங்க மகர லக்னக்காரர்கள் அம்மா விட்டு பிரிஞ்சு போயிருங்க, அம்மாவோட யோகம் இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல வரல. நான் எந்த இடத்தில் எதை செய்ய தவறுகிறோம் என்பதை சுட்டிக்காட்டும். அம்மாவின் பாசத்தால் ஒருத்தருடைய வாழ்க்கை வீணாகுதுன்னா மகர லக்னத்துக்கு தான் அது பொருந்தும். மாமியாருடைய அனுகிரகத்தால் ஒருத்தர் வளர்றாருன்னா அதுவும் மகர லக்னத்துக்கு தான் பொருந்தும். நான் இது வந்து ஒரு காலபுருஷனுக்கே 10வது இடத்தில் லக்னம் அமைந்து பொறுப்புகளும் கடமைகளையும் சிறு வயதிலே ஏற்படுத்தி கொடுத்துரும். ஒரு மகர லக்னம் எடுத்தா சின்ன வயசுல ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகமா இருக்கும். ஒரு வீட்டுல 2 பேர் இருக்காங்க, சின்னவன் தான் அதிகமா உழைக்கிறான் பாத்துக்கிறான், மகர லக்னம்.
நம்ம அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம்.
தெரிஞ்சுக்கலாம். அதாவது சின்ன வயசுலே ஒருத்தர் அதிக சுமைகளை சுமந்து கொள்கிறார் அப்படின்னா அது மகர லக்னம். இப்போ ஊருக்கு போகும்போது நிறைய பஸ்ஸை பார்ப்போம். சில பஸ்ஸு சாதாரணமாக போகும். சில பஸ் மேலே பார்த்தீங்கன்னா வாழைத்தாறு, வாழை இலை இதெல்லாம் லோடு ஏற்றிட்டு போவாங்க பஸ்லேயே, ஆம்னி பஸ்லேயே.
ஆமா. ம். ஆமா, ஆமா, ஆமா.
இதெல்லாம் மகர லக்னத்தை சுட்டி காட்டும். தன் மீது சுமைகளை அதிகமாக சுமந்து கொள்ளும் அனைத்துமே மகர லக்னம்.
ம்.
இப்போ சென்ட்ரலுக்கு போனால் டக்குன்னு தொட்டி தூக்கி தலைமையில வச்சு ட்ரெயினில் போய் கூலி வேலை செய்யறவங்க கொடுப்பாங்க.
ம். ம். ம்.
மகர லக்னம். ஏன் ஒரு சுமையை தானாக முன்வந்து ஏற்றுக்கொள்ளும் ஒரு லக்னமாக கருதப்படுவது மகர லக்னம். இவர்கள் லக்னாதிபதி 4ஆம் இடத்திலே நீச்சமாவதால் தாய் சார்ந்த விஷயங்களை அன்புக்கு கட்டுப்பட்டு வாழ்க்கையை வீணடிப்பது இயல்பாகவே இவர்கள் வாழ்க்கையில் நடக்கும் ஒரு சம்பவம்.
ம். ஓ!
இவர்கள் மாமியாரை அனுசரித்து போனால் வாழ்க்கையை ஜெயிப்பாங்க. இப்போ நம்ம வீடியோ பார்க்குற நிறைய பேர் அவங்க வீட்டுக்காரர் மகர லக்னமாக
ம். நம்ம பொண்ணுங்களுக்கெல்லாம் ரொம்ப குஷியா இருக்கும். நீங்க சொல்ற விஷயம் வந்து அவங்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க.
இருக்கு, இல்லை இருக்கிற உண்மையை சொல்றேன்.
ஆமா, ஆமா.
இப்போ இது வந்து ஃபேக்ட்.
கரெக்ட்.
ஒரு விஷயத்த நம்ம சொல்றோம்னா அனுபவ ரீதியா இல்லாமல் நம்ம சொல்ல மாட்டோம், ப்ராக்டிக்கலாக பார்க்காத விஷயத்த சொல்ல மாட்டோம்.
ம். ம். ம்.
இது நம்மளை சுற்றி இருக்க மகர லக்னக்காரர்களை எவ்வளோ பேர் செக் பண்ணி பார்த்துருப்போம், எவ்வளோ பேர் போய் மாமியார் காலில் விழுன்னு சொல்லியிருப்போம்.
ம்.
இங்கே ஈகோ உடையணும் மேடம்.
ம்.
ஆன்மீகம் என்பதே சகிப்புத்தன்மை தான். இங்கே ஆன்மீகம்னா என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, நான் ஒரு வேளை சாப்பாடுல 3 வேளை குளிக்கிறேன், வீட்டில் வாசனையாக சாம்பிராணி, அதெல்லாம் இல்லை.
ம்.
அதை தாண்டி சகிப்புத்தன்மை தான், சகிப்புத்தன்மையின் உச்சம்தான் ஆன்மீகம்.
ம்.
அப்ப இவங்க போய் அந்த கர்மஸ்தானாதிபதி என சொல்லக்கூடிய மகர லக்னத்திலே பிறப்பெடுத்த லக்னாதிபதி 10ஆம் இடத்திலே உச்சமாகுவதால் மாமியாருடைய காலில் போய் விழுந்த ஒவ்வொரு மகர லக்னக்காரர்களும் வெற்றி வாகையை சூடுவார். நீதிமான் சொல்லலாம். அவங்க ஜாதகத்துல சனி மட்டும் வக்ரமாகாம இருந்துச்சுன்னா மகர லக்னக்காரர்கள் நிச்சயமா ஒரு நாள் கொடி கட்டி பறப்பாங்க.
ம். ம்.
மகர லக்னக்காரர்களுக்கு சனி மட்டும் வக்ரமாகக்கூடாது.
ம்.
கோச்சாரத்தில் சனி எப்பப்பொழுதெல்லாம் வக்ரமாகிறார்களோ அந்த காலகட்டத்தில் புதிய விஷயங்களை செய்யக்கூடாது. ஸோ இந்த ஒரு மெத்தடை வந்து மகர லக்னக்காரர்கள் அனைவருமே நிச்சயமா ஃபாலோ பண்ணணும் என்பது என்னுடைய கருத்து.
ம். ம்.
இரண்டாவது ஒரு விஷயம், சுமைகளை அதிகமாக தானே ஏற்றுக்கொள்ளும் மகர லக்னக்காரர்கள் யாராக இருந்தாலும் சற்று இது நமக்கு தேவைதானா என்று யோசிக்கணும்.
ம். ம். நம்ம இத செஞ்சுக்கலாமா?
இந்த பக்கம்
இது தேவையான விஷயங்களா? அப்படின்னு யோசிச்சு.
தெரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, மகர லக்னத்துல ரெண்டு டைப்பாக பிரிப்போம். இந்த சனி வக்ரமானவர்களுடைய லைஃப் ஒரு மாதிரி இருக்கும், சனி வக்ரம் இல்லாதவர்கள் லைஃப் ஒரு மாதிரி இருக்கும், சனி நீச்சமா இருக்கவங்களுடைய லைஃப் ஒரு மாதிரி இருக்கும், சனி உச்சமா இருக்கவங்களுடைய லைஃப் ஒன்று இருக்கும்.
ம். ம். ம்.
அதாவது லக்னாதிபதி அமைந்த இடம்தான் ஒரு ஜாதகரை குறிக்கிறது.
ம்.
ஒரு ஜாதகரை குறிக்கிறதுனா லக்னாதிபதி போய் அமர்ந்த இடம், லக்னாதிபதி போய் அமர்ந்த இடத்தை நோக்கி ஜாதகர் ஓடுவார், தேடுவார். 12ல போய் சனி உட்காந்துருச்சு அப்படின்னா மறைமுக பொருளை தேடுவார்.
ம்.
மகர லக்னத்துக்கு 12 தனுசு சனியா மறைந்த பொருளை தேடுவார். ஸோ அதனால் மகர லக்னக்காரர்கள் தாயின் பாசத்திற்கு கட்டுப்படுவதை விட மாமியாரின் அன்புக்கு கட்டுப்படுவது வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றியை தரும். தாயை பார்த்துக்கிறது கடமை, அதில் எந்த மாற்றமும் இல்லை.
ம்.
அதாவது குலதெய்வம் இஷ்ட தெய்வம்ன்ற மாதிரி, தாய்னா குலதெய்வம், இஷ்ட தெய்வம் மாமியார்ன்ற மாதிரி சில டைம்ல குலதெய்வமே கை கொடுக்கலாம், இஷ்ட தெய்வம் கை கொடுக்கும்.
மாமியார் இஷ்ட தெய்வம்.
அந்த மாதிரி மகர லக்னக்காரர்கள் ஒவ்வொருவரும் அவர்கள் மாமியாரை மனம் கோணாமல் பார்த்து கொண்டால் பெரிய லெவலில் மாற்றம் அடையும்.
ஆமா ஆமா. அவங்க முன்னேற்றத்துக்கு அது ஒரு உந்துதலா இருக்கும் அப்படின்னு சொல்றீங்க.
அது மட்டுமே உந்துதலா இருக்குன்றது தான் நம்மளுடைய கருத்து.
ஓ, மெயினான கான்செப்டே மாமியாரை வந்து நல்லபடியா வச்சுக்கணும், சண்டை சச்சரவுகள் இல்லாம.
எஸ், அந்த மாமியாரை நல்லபடியா வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் மகர லக்னக்காரர்கள் அந்த வீட்டை பொண்ணு எடுக்கிறாங்க.
ம்.
ஏன் மகர லக்னக்காரர்கள் பொண்ணு எடுக்கிற வீட்டை போய் பார்த்தீங்கன்னா பசங்க இருக்காது, பொண்ணு தான் இருக்கும். ரெண்டுமே பொண்ணு, மூணுமே பொண்ணு, நாலுமே பொண்ணு, இல்லை பொண்ணு இருக்கு, அம்மா இருக்காங்க, அவங்க கணவர் இல்லை, அந்த மாதிரி ஒரு குடும்பத்தில் பொண்ணு அமைதுனா அது மகர லக்னம்.
ம். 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 ம்.
ஏன் அந்த வீட்டில் மாமியாரை பார்த்துக்கொள்ள ஒரு மகன் போல் ஒரு பிள்ளை வேணும் என்பதால் இந்த பிரபஞ்சம் என்ன பண்ணுது, மகர லக்னக்காரனை அங்கே போய் பொண்ணு எடுக்க வைக்கிது.
ம். ம். ஓ.
எல்லாரெல்லாம் போயிட்டு மகர லக்னத்தில் பிறக்க முடியாது, எல்லாரும் போயிட்டு மகர லக்னக்காரன் பொண்ணு எடுக்கிற இடத்துல பொண்ணு எடுக்க முடியாது.
ம். ம்.
ஏன் மகர லக்னத்துல பொண்ணு எடுக்கணும்? மாமியாரை பார்த்துக்கணும்னு விதி இருக்கு. அப்போ மாமியாரை பார்த்துக்கணும்னா அப்ப அங்க பார்த்துக்க ஆள் இல்லைன்னு தானே அர்த்தம்.
ஆமா, கரெக்ட்.
இதுதான் புரிந்து கொள்ள வேண்டும். மகர லக்னம் என்றால் மாமியாரின் அனுகிரகம் நிச்சயமாக வேண்டும்.
கண்டிப்பா ஒரு அருமையான தகவல் கொடுத்திருக்கீங்க. பெண்களுக்கு ரொம்பவும் பிடித்த தகவலா இருக்கும்.
ஓ, இது வரைக்கும் ஜோதிடம் யாருக்கு தெரியுமோ தெரியாதோ, இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்காரர் மகர லக்னமா நிறைய பேர் செக் பண்ணுவாங்க.
ம். நிறைய விஷயங்கள். ஆமா, உண்மைதான் அது. உடனே பாத்துருவாங்க. நம்ம வீட்டுல வந்து ஆண்மகன்கள் இல்ல, நம்ம அக்கா தங்கையோட பிறந்திருக்கோம், அப்ப நம்ம கணவர் வந்து மகர லக்னமா இருக்கலாம், செக் பண்ணிருவோம்.
உடனே வாங்க அம்மா வீட்டுக்கு போகலாம், எங்க அம்மா காலில் விழுங்கன்ட்டு எத்தனை பேர் கூப்பிட்டு போறாங்களோ.
கண்டிப்பா. ஆனா இது ஒரு நல்ல விஷயமும் கூட சார். ஏன்னா
இல்லை, உண்மையிலேயே நல்ல விஷயத்தை மட்டும் தான் நம்ம தொடர்ந்து பேசுவோம். நம்ம பேசுகிற ஒவ்வொரு விஷயமும் புத்தகத்திலும் நூலிலையும் படித்த விஷயம் அல்ல, அனுபவ ரீதியாக பல விஷயத்தை நம்ம ஆராய்ச்சி செய்து நம்ம கொடுக்குற விஷயம்.
ம், ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க அலசி ஆலோசனை செய்து, நீங்க அலசி ஆலோசனை செய்து தரக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் கண்டிப்பா மக்களுக்கு பயனுள்ள விஷயங்களா போய் சேரணும் அப்படின்னு தான் எங்களுடைய கருத்தும் கூட. நல்ல தகவல், நன்றி.
நன்றி மேடம்.